கலைஞர் இந்திரா காந்தியோட கூட்டணியில இருந்த காலகட்டத்தில் அதே கூட்டணிக்கு எம்ஜிஆரும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இந்த சூழ்நிலையில தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் புலமை பித்தன் தலைமையில ஒரு கவியரங்கம் ஒன்று நடக்குது. அந்த கவியரங்கத்தில் இந்திரா காந்திக்கு எதிராக கவிதை எழுதி வாசிக்கிறாரு புலமை பித்தன். நம்ம கூட்டணிக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம், இந்த நேரத்தில் இவர் இப்படி பண்ணிட்டாரு, இது பாதிக்கும் அப்படின்னு சொல்லி அமைச்சர் ஹண்டேவும் பொன்னையனும் இந்த விஷயத்தை எம்ஜிஆர் பார்வைக்கு கொண்டு போறாங்க. எம்ஜிஆரும் கோவத்தில் என்ன ஏதுன்னு கேட்காம புலமை பித்தனை கூப்பிட்டு என் மூஞ்சிலே இனிமே முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு இந்த பிரச்சனையை பத்தி முழுமையா எம்ஜிஆர் விசாரிக்கிறாரு. புலமை பித்தன் மேல தவறு இல்லை அப்படிங்கிற உண்மையும் புரிஞ்சுக்கிறாரு. ஒரு நாள் புலமை பித்தனை வர சொல்லிட்டு தன் பக்கத்துல இருந்து அவரை குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பாடம் புகட்டுற மாதிரி இந்த பிரச்சனையை சரி பண்றாரு. இந்திரா காந்தியை எதிர்த்து ஏன் புலமை பித்தன் எழுதினார், என்ன எழுதினார், ஆரம்பத்தில் தவறாக புரிந்து கொண்ட எம்ஜிஆர் இந்த பிரச்சனையை எப்படி சரி செய்தார், அதை பத்தி தான் பார்க்க போறோம். எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள் நிறைய பேர் இருந்தாங்க, ஆனால் அவங்கெல்லாம் தனி. அரசியல் ஆலோசகர் அப்படின்னா அதில் நிறைய பேர் இருந்தாங்க, அவங்க தனி. ஆனால் ஒருத்தர் மட்டும் நண்பராகவும் அரசியல் ஆலோசகராகவும் இருந்தார் அப்படின்னு சொன்னால் அதுதாங்க புலமை பித்தன். எம்ஜிஆர் வந்து புலமை பித்தன் அவர்களை கேட்காம எந்த அரசியல் முடிவுகளுமே வந்து எடுக்க மாட்டார். அந்த அளவுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே அடிக்கடி வந்து சண்டை வரும். அதாவது ஒரு மன்னருக்கும் அவரை விட அறிவு வாய்ந்த ஒரு புலவர் எப்படி இருப்பார், அது மாதிரி இருந்தாங்க. ஆனால் அடிக்கடி சண்டை வரும். இந்த சண்டை போடுவாங்க, அப்புறம் சமாதானம் ஆவாங்க, மறுபடியும் சண்டை வரும், சமாதானம் ஆவாங்க, நாடாறு மாதம் காடாறு மாதம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராவது வருஷம் தஞ்சாவூரில் தமிழ் பல்கலைக்கழகம் அமைக்கிறதுக்கான முயற்சியில் எம்ஜிஆர் வந்து ஈடுபட்டிருந்தார். அப்போ ஒரு கவியரங்கம் ஒன்று வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் ஏற்பாடு பண்ணி அது வந்து புலமை பித்தன் தலைமையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டார். இதில் வந்து இவர் வந்து கவிதையை வந்து வாசிக்க போகிறார். ஆனால் என்ன நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாவது வருஷம். இப்போ கலைஞர் வந்து பிரதமராக இருக்கக்கூடிய இந்திரா காந்தியோட கூட்டணி அமைச்சு ரொம்ப பலமாக இருக்கார். இப்போ அதிமுகவுக்கும் எம்ஜிஆருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தியோட கூட்டணி வந்து தேவைப்படுது. இவங்களும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க இவங்க பக்கத்துல இருந்து. இந்த சூழ்நிலையில இலங்கையில பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. அங்கே சிங்களவர்கள் வழக்கம் போல தமிழர்கள் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த கலவரத்தில் வந்து நிறைய தமிழர்கள் வந்து இறந்து போயிட்டாங்க. ஆனால் இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும், மத்திய அரசு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி தமிழர்கள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்திரா காந்தி எதுவுமே பண்ணலை. இது ஒரு பக்கம் கோவம். இன்னொன்று, இந்திரா காந்தியும் அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சோகமான ஒரு மனநிலைமையில இருந்தாங்க. அதற்கு காரணம் இந்திரா காந்தியுடைய மூத்த மகன் சஞ்சய் காந்தி வந்து இறந்து போயிருந்தார். இப்போ இந்த மனநிலையில அவங்க இருக்காங்க. ஆனால் புலமை பித்தனுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொன்னால், உங்கள் வீட்டில் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, உங்களுக்கு நீங்கள் சோகமாக இருக்கீங்க, அந்த சோகத்தை உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி என்னுடைய மக்கள் தமிழ் மக்கள் இருக்கக்கூடிய இலங்கையிலும் இவ்வளோ பேர் இறந்து போயிட்டாங்களே, அந்த சோகத்தை உங்களால் புரிஞ்சிக்க முடியலையா, ஏதாவது கொஞ்சம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு மனநிலைமையில இவர் இருக்கார். ஏன்னா கவிஞர் அப்படின்னு சொன்னாலே உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க தான். இப்போ என்ன பண்ணுறாரு, இந்த மனநிலையை அந்த கவியரங்கத்தில் பிரதிபலிச்சிடறாரு. இப்போ தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய அந்த விழாவில் கவிதை வாசிச்சுக்கிட்டே வரும்போது இப்படி இந்திரா காந்தியை கொஞ்சம் தாக்குற மாதிரி புலமைப்பித்தனுடைய வரிகள் வருது. சஞ்சயனை இழந்து விட்ட புத்திர சோக சஞ்சலத்தை உணர்ந்தவள் நீ, கொஞ்சம் நீ மனது வைத்து முறைத்து பார்த்தால் கொழும்புக்கு கொழுப்படங்கும், இல்லை என்றால் மஞ்சனை நீ செய்துவிட்டாய் என்று என் வாய் சொல்ல மறுக்கும், ஆயினும் என் மனம் சொல்லாதா அப்படின்னு சொல்லி இந்திரா காந்தியை தாக்குற மாதிரி கவிதை வரிகளை எழுதி அதை வந்து வாசிச்சாரு. இது ரொம்ப பரபரப்பாயிடுது. இந்த கூட்டத்தில் பொன்னையன் உட்காந்துருக்காரு. அன்னைக்கு அமைச்சராக இருந்த எம்ஜிஆருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த ஹெச்வி ஹண்டே அவரும் இருக்கிறார். இவங்க என்ன பண்ணுறாங்க, ஐயோ நம்ம கூட்டணிக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம், இவர் இந்த நேரத்தில் இந்திரா காந்தியை தாக்குற மாதிரி கவிதை எழுதிட்டார் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை எம்ஜிஆர் பார்வைக்கு வந்து கொண்டு போகிறாங்க. இப்போ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா நீங்கள் என்ன மனநிலைமையில இருந்து அதற்கு எதிர்வினை ஆற்றுறீங்களோ, ரியாக்ட் பண்ணுறீங்களோ, அதுக்கேற்ற மாதிரி அந்த பிரச்சனை வந்து மாறிடும். இப்போ எம்ஜிஆர் கிட்ட இவங்க அந்த செய்தியை கொண்டு போகிறாங்க இல்லையா, ஏன்னா போட்டு கொடுக்குறவங்க எல்லா நேரத்திலையும் எல்லா காலகட்டத்திலையும் இருப்பாங்க. அவர் அந்த நேரத்தில் டென்ஷனாக இருந்திருக்காரு போல இருக்கு. புலமை பித்தனை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்காமலே, என்னென்ன நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க, என் மூஞ்சிலே இனிமேல் முழிக்காதீங்க அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லிடுறாரு. இப்படி சொன்ன உடனே புலமை பித்தனும் லேசுப்பட்டவர் இல்லை. அண்ணா, நான் எந்த இடத்துல இருக்கேனோ என்னுடைய கருத்துக்களை நான் சுதந்திரமாக சொல்லுவேன். அப்படி என்னால் சொல்ல முடியலைன்னா அந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன். என்னுடைய தமிழ் உணர்வை விட்டுட்டு தான் நான் இங்கே இருக்கணும்னா எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் மூஞ்சில முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கல்ல, சரி நானும் இனிமேல் உங்கள் மூஞ்சில முழிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக புலமை பித்தன் வெளியேறுகிறார். புலமை பித்தன் இல்லாமல் எம்ஜிஆருக்கே ஏதோ ஒரு மாதிரி இருக்குது. இப்படியே பல நாட்கள் போகுது. ஏன்னா அவர் நண்பர் மட்டும் இல்லை, அரசியல் ஆலோசனை சொல்லக்கூடியவராகவும் வந்து இருந்தார். எம்ஜிஆருக்கு மனசில் அந்த ஒரு மாதிரி உறுத்தலாகவே இருக்குது, புலமை பித்தனை தேவையில்லாமல் நம்ம வந்து திட்டி அனுப்பிச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். சரி, என்ன நடந்தது, உண்மையிலே அவர் மேலே தவறு இருக்கா, இல்லை கூட இருக்கிறவங்க அவரை பற்றி வேணும்னே தப்பாக சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். ஏன்னா ஒரு பெரிய ஆள் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு யார் நெருக்கமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி கூட இருக்கிறவங்க நிறைய பேருக்கு வந்து சின்ன சின்ன முரண்பாடுகள் வரும். இதெல்லாம் இயற்கை, இதில் சரி தப்புன்றது சொல்கிறதே கிடையாது. எம்ஜிஆர் உடனே அந்த கவியரங்கத்தில் என்ன நடந்தது, அவர் என்ன கவிதை வாசிச்சார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து விசாரிக்கிறார். விசாரித்து ஓரளவுக்கு புலமை பித்தன் மேலே தவறு இல்லை அப்படிங்கிறது இவருக்கு வந்து தெரியுது. ஆனால் ஹண்டேவும் பொன்னையனும் புலமை பித்தனை பற்றி சொல்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் அவர் வந்து புரிஞ்சுக்கிறார். இப்போ இதில் எம்ஜிஆருக்கு கூட யார் நெருக்கமாக இருக்காங்க அப்படிங்கிறதான் இப்போ பிரச்சனைங்கிறது எம்ஜிஆருக்கு வந்து புரிஞ்சிருது. ஆனால் இப்போ புலமை பித்தனை கூப்பிட்டு அவர் மேலே தவறு இல்லை அப்படின்னு சொன்னால் இவங்க மறுபடியும் ஒத்துக்க மாட்டாங்க, மறுபடியும் அவரை பற்றி குறைகள் சொல்லுவாங்க. இப்போ புலமை பித்தன் மறுபடியும் வரணும், ஆனால் அவர் மேலே தவறு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த இவங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி புரிய வைக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் யோசித்து ஒரு முடிவு பண்ணிடுறாரு. முதல்ல புலமை பித்தனை சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் ஒரு டிரைவரை கூட்டிகிட்டு காரை எடுத்துகிட்டு போகிறாரு. போய் புலமை பித்தன் எங்கே இருக்காருன்னு விசாரிக்கிறார். பாருங்க, முதலமைச்சருங்க, இதுதான் தலைமை பண்பு. விசாரித்து புலமை பித்தனை இருக்கிற இடத்துக்கு போயிறார். காரில் ஏறுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு.
அவருக்கு கோபம் குறையலை, ஏன்னா அவரும் பெரிய கவிஞர் இல்லையா, உணர்ச்சி வசப்படக்கூடியவர். நீங்கள் தான் முகத்திலே முழிக்காது அப்படின்னு சொன்னீங்க, என்ன இப்போ வந்து கூப்பிட்றீங்க, நான் வரலை அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் கீழே இறங்கி போய் சமாதானப்படுத்தி கையை பிடிச்சி இழுத்து காருக்குள்ளே ஏற்றி அதிமுக தலைமை அலுவலகத்துக்கு கூட்டிகிட்டு வர்றாரு. அதுக்கு முன்னாடியே ஹண்டேவையும் பொன்னையனையும் அங்கே வர சொல்லிடுறாரு எம்ஜிஆர். இப்போ இவங்க உட்காந்துருக்காங்க. புலமைப்பித்தனை உட்கார வச்சுட்டு எம்ஜிஆர் கேட்குறாரு, நீங்கள் அன்னைக்கு ஏதோ ஒரு கவிதை எழுதுனீங்களா, அது இந்திரா காந்தியை பற்றி தவறாக விமர்சனம் பண்ணிட்டீங்க, அதனால பிரச்சனை ஆகுதுன்னு சொல்கிறாங்களே, என்ன கவிதை எழுதுனீங்க மறுபடியும் சொல்லுங்க அப்படிங்கிறாரு. புலமைப்பித்தன் மறுபடியும் அன்னைக்கு வாசிச்சார்ல அந்த கவிதையை வாசிச்சு காமிக்கிறாரு. சஞ்சயனை இழந்து விட்ட புத்திர சோக சஞ்சலத்தை உணர்ந்தவள் நீ, கொஞ்சம் நீ மனது வைத்து முறைத்து பார்த்தால் கொழும்புக்கு கொழுப்படங்கும், இல்லை என்றால் வஞ்சனை நீ செய்து விட்டாய் என்று என் வாய் சொல்ல மறுக்கும், ஆயினும் என் மனம் சொல்லாதா, இதுதானே நாங்கள் வாசித்த கவிதை அப்படிங்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு எம்ஜிஆர் கேட்கிறாரு. அதாவது என் என் ஊரில் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க, அந்த சோகம் உங்களுக்கு தெரியும், ஏன்னா உங்கள் பையனை இறந்து போயிருக்காங்க, ஏதாவது நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் மனசு வச்சிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் சந்தோஷமாக இருப்பாங்க, சிங்களவர்கள் தமிழர்களை வந்து அடிக்க மாட்டாங்க. இதை நீங்கள் செய்யலை அப்படின்னா நீங்கள் செஞ்சது வந்து தப்பு அப்படின்னு என் வாய் சொல்லலைனாலும் என் மனசு கண்டிப்பாக சொல்லும், இதுதானே நான் எழுதியிருக்கேன் அப்படிங்கிறாரு புலமை பித்தன். எம்ஜிஆர் இந்த கவிதையை கேட்டுட்டு யோசிக்கிறார். எம்ஜிஆருடைய நோக்கம் என்னன்னா, தன்னை சுற்றி இருக்கிறவங்க புலமை பித்தனை பற்றி குற்றம் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஏன்னா தன்னோட அவர் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார் அப்படிங்கிறதுனால. இனிமே அது நடக்கக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி இந்த பிரச்சனையை முடிக்கணும்னு யோசிக்கிறார். பாருங்க, அதுதான் தலைமை பண்பு. எம்ஜிஆர் என்ன சொல்றாருன்னா, இந்த கவிதையை நான் பார்த்தேன், இதுல ஒன்றும் குற்றம் இருக்கிற மாதிரி பிரச்சனை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, இதுல வேற ஏதாவது நீங்க தப்பா எழுதியிருக்கீங்களா, நல்லா யோசிச்சு சொல்லுங்க அப்படிங்கிறார். புலமை பித்தனும் மறுபடியும் அந்த கவிதையை ஒரு தடவை பார்த்துட்டு சரி இப்படி கேட்குறாரு, நம்மளும் நேர்மையாக பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா எனக்கு தெரிஞ்சு இதில் நான் எதுவும் தப்பு பண்ணலை, தப்பாக எழுதலை அப்படின்னு மறுபடியும் சொல்லியிருக்காரு. இப்போ எம்ஜிஆர் என்ன பண்ணுறாருன்னா, லேசாக பொன்னையன் பக்கமும் அண்டை பக்கமும் திரும்புறாரு. திரும்பி சொல்கிறாரு, உங்கள் கவிதையிலையும் தப்பு இல்லை, உங்கள் மேலேயும் தப்பு இல்லை, எனக்கு புரிஞ்சிருச்சு, எல்லாருக்கும் புரிஞ்சா சரி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. ஒரு நிமிடம் புலமை பித்தனை பற்றி யார் யாரெல்லாம் வந்து குறை சொன்னாங்களோ அவங்கெல்லாம் அப்படியே போய் திகைச்சு போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்து இந்த பேச்சை வேற மாதிரி மாற்றி வெவ்வேறு விஷயங்கள்லாம் பேசி ரொம்ப சந்தோஷமாக அன்னைக்கு அந்த நாளை முடிச்சு எல்லாரையும் அனுப்பி வச்சாரு. இதற்கு பிறகு புலமை பித்தன் வந்து எம்ஜிஆரோட பழைய மாதிரி நட்பாயிறார். ஆனால் எம்ஜிஆர் இந்த பிரச்சனையை சாதுரியமாக எப்படி முடிச்சிருக்காரு அப்படின்னா, யார் யாரெல்லாம் அவரை பற்றி குற்றம் குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்களோ அதற்கு பிறகு புலமை பித்தனை பற்றி அந்த மாதிரி அவங்களால சொல்லவே முடியலை. ஒரு பெரிய ஆளோட பயணித்து அவர் மூலமாக நிறைய லாபம் அடைய முடியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எது சொன்னாலும் சரிங்க அப்படின்னு சொல்லி காக்கா பிடிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஆள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறார் எம்ஜிஆர், அவரோட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது என்னுடைய தமிழ் உணர்ச்சியை விட்டுட்டு தான் உங்க கூட இருக்கணும் அப்படின்னா நான் உங்க கூட இருக்க விரும்பலை அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா. அப்படிப்பட்ட தமிழ் உணர்வாளர் தான் கவிஞர் புலமை பித்தன் அவர்கள். அவரை வந்து நம்ம வெறும் பாடலாசிரியராக கருதி நம்ம வந்து கடந்து போக முடியாது. அப்படி உணர்ச்சி வசப்படக்கூடிய இந்த புலமை பித்தன் அவர்களும் கோச்சிக்காம அதே நேரத்தில் தன் கூட இருக்கிற மற்றவங்களும் கோச்சிக்காத மாதிரி ஒரு பிரச்சனையை முடிச்சு வச்சார் பார்த்தீங்களா, அதுதான் எம்ஜிஆருடைய சாதுரியம். ஆனால் அப்படிப்பட்ட எம்ஜிஆர் வந்து எல்லாருக்காகவும் வந்து இறங்கி போக மாட்டார், தேடி போக மாட்டார். அப்படிப்பட்ட குணம் கொண்ட அந்த எம்ஜிஆரே ஒரு படி இறங்கி போனார் அப்படின்னு சொன்னால் புலமை பித்தன் அவர்களுக்காக தான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கவிஞரான புலமை பித்தன் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன சம்பவத்தை இந்த காணொலி மூலமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இது போன்ற ஆயிரம் விஷயங்கள் இதயத்தில் அலைமோதி கொண்டிருக்கிறது. உங்களோடு பகிர்ந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும் முதல்ல அந்த யூடியூப் சேனலை நான் ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.